முதல் பலனை என்ன சொல்லணும் தெரியுமா? எடுத்தவொடனே வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது, திருமணம் நிறைய பேருக்கு தை மாசத்துல முடியும். ஒரு வேலையை பார்த்தா அதை கரெக்டா பர்ஃபெக்டா அக்யூரேட்டா சூப்பரா பார்க்கணும். இதான் ரிஷபம். இதுக்கு பல மொழியே சொல்லியிருக்காங்களே, எல்லாருமே எப்படா இந்த மாசம் மார்கழி மாசம் முடியும், எப்படா தை மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும், ஏதாச்சும் தொடங்கணுமே தை மாசத்துல தொடங்கி தானே ஆகணும், இதானே பிளானா இருக்கும். கண்டிப்பா எல்லாமே சூப்பரா இருக்க போகுது தை மாசத்துல. சியை பொறுத்தவரை கடன் இல்லாத ஆளே இல்லை, நான் ஓப்பனா சொல்றேன். பகை இல்லாத ஆள் இல்லை, உடம்புல ஏதாச்சும் ஒரு தொந்தரவு இல்லாத ஆளே இல்லை. பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா இருக்கும், சொத்து பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். வேலையை விட்டுருப்பாங்க, வேலையை சரி பண்ணாம வேலை இல்லாம எத்தனை பேர் இப்ப ரெண்டு மூணு மாசமா வீட்டுல இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க. சுக்கிரன் எட்டுல இருந்தார், அவ்வளவுதான். எட்டாம் இடத்துல இருந்தா குழப்பம் இருக்குமே, செய்யணுமா செய்ய வேண்டாமா, பாப்போமா போவோமா போக வேண்டாமா, இப்படிதான் குழப்பம், வேற ஒண்ணும் கிடையாது. இல்ல தந்தைக்கோ தாய்க்கோ ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு வேற செலவு கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணுமே. வேலை பார்க்குற அனைவருக்கும் வெளிநாடோ வெளியூரோ எங்கே வேலை பார்க்கறவங்களுக்கும் வேலை உத்தியோகம் சூப்பர் வேலை. பத்து கம்பெனில நீங்க அப்ளிகேஷன் கொடுத்தாலும் இப்ப ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷனுக்கு கண்டிப்பா ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க தை மாசத்துல. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போட்டு அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில எல்லாருமே சரி, எப்படா இந்த மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அம்மன் அருள் டிவிகளுக்கு சூப்பரான பொங்கல் நல்வாழ்த்துங்க. அனைவருக்கும் சொல்றேன், அனைவருக்குமே இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாசம் வந்தாவே பொங்கல் பண்டிகை சிறப்பா எல்லாருமே கொண்டாடுங்க அனைவருமே. ஏன்னா அந்த தை மாசத்துல எல்லாத்துக்குமே யோகமா இருக்கு பாருங்க. இந்த மாசத்துல செம்ம யோகம் இருக்குது. சுப காரியத்துக்கு உகந்த மாசம் தை மாசங்க. சூரிய பகவான் மகர ராசில சஞ்சாரம் செய்யறதான் தை மாசங்க. செம்ம லக் இருக்கு. ஏன் லக் இருக்கு தெரியுமா? எந்த மாசத்தையும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த மாசத்துல இருக்கு. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணணும். அம்மன் அருளுடைய கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய ஒரு வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாசம் தை மாசம். நாலு கிரக பெயர்ச்சினால சொல்றேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியன் அரசாங்கம், சூரியன் தலைமை பொறுப்பு, செவ்வாய் தைரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, புதன் ஆசை, படிப்பு, கல்வி, ஞானம், சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம். இதெல்லாம் வேணும்னா இந்த வீடியோ பார்க்கணும். உங்க லைஃபே மாத்தும், நல்லா தெரிஞ்சுங்க. இது முப்பதே நாள் தான். செவ்வாய் மட்டும் தான் நாற்பத்தி நாள், மிச்சம் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே இடத்துல தை மாசத்துல பட்டைய கிளப்ப போகுது. இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் ப மாசமே தை மாசம் ஒண்ணு.
தை பொங்கல் பண்டிகை எல்லாருமே வீட்டுல சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷமா இருக்கும். காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அடுத்து உழவர் திருநாள், இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்துலயும் பாருங்க ரொம்ப சிறப்பா இருக்கும், அனைவருமே சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே நாள், இந்த நாலு நாளும் ஒரே ஈவனா வருது பாருங்க, ஒண்ணும் கிடையாது. தை அமாவாசை இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்கலன்னு ரொம்ப மன வருத்தத்துல இருக்கீங்களோ, இறந்தவங்க உங்க வீட்டுக்கு வரணும்னா அனைவருமே சிவன் கோயில் போகத்துல கடல் கரை ஓரத்துலயோ இல்ல நீர் உள்ள ஸ்தலத்து ஓரத்துலயோ கண்டிப்பா தர்ப்பணத்தை கொடுத்து பாருங்க. இறந்த முன்னோருடைய அருள் முழுக்க முழுக்க இந்த தை மாசம் கிடைக்கும். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. பொதுவா ரிஷப ராசினாவே ரொம்ப ஒரு நாகரிகமான குணத்தை கொண்ட ஒரே ராசினா இந்த ராசி தான். எல்லா விஷயத்திலும் சரி, ஒரு வேலையை பார்த்தா அதை கரெக்டா பர்ஃபெக்டா அக்யூரேட்டா சூப்பரா பார்க்கணும். இதான் rishabam. எப்படி ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டா பாரு. சும்மா கடமைக்கு நான் போனேன் வேலை பார்த்தேன்னு அவசியம் எனக்கு கிடையாது. என்னுடைய எனக்கு கொடுக்கக்கூடிய காசுக்கு நான் ஒழுங்கா வேலை பார்ப்பேன், அந்த தன்னம்பிக்கை என்கிட்ட இருக்கு. இதாங்க ரிஷபம். பயங்கரமான கற்பனை தெரியுமா? எல்லா கலைகளையும் விரும்புவாங்க. சூப்பரா உங்களுடைய கேரக்டர் என்ன தெரியுமா? கலைகளை விரும்பக்கூடிய குணம் செம்மையா இருக்கும் ரிஷபராசிக்காரர்கள். படிப்பு, கலை, இசை, நாட்டம் எல்லாமே இருக்கும் ரிஷபத்துக்கிட்ட. அனைத்து விதமான துறையிலையுமே சூப்பரா அழகா பர்ஃபெக்டா சூப்பரா வேலை பார்க்கக்கூடிய ஒரே ராசினா rishabam மட்டும்தாங்க. உணவு பிரியர், சமையல் கலையில செம்மையா வசிக்கக்கூடிய ஒரே ராசி rishabam, rishabam, rishabam. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த நாலு கிரக பயிற்சி தை மாசம் மட்டும்தாங்க. தை பிறந்தாள் வழி பிறக்கும். இதுக்கு பல மொழியே சொல்லியிருக்காங்களே, எல்லாருமே எப்படா இந்த மாசம் மார்கழி மாசம் முடியும், எப்படா தை மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும், ஏதாச்சும் தொடங்கணுமே தை மாசத்துல தொடங்கி தானே ஆகணும், இதெல்லாம் பிளானா இருக்கும். கண்டிப்பா எல்லாமே சூப்பரா இருக்க போகுது தை மாசத்துல. இது எந்த மாசம் இல்லாத ஒரு பயிற்சி தான் தை மாசத்துல. நாலு கிரகம் ஒண்ணு கூடி இருக்கு. அதனாலதான் சொல்றேன், ரிஷப ராசிக்காரங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனாலதான் இந்த வீடியோ விடக்கூடாதுன்னு நான் உங்களை சொல்றேன். எப்படி எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கு செம்மையா திரிகோண ஸ்தானத்துல. நம்முடைய ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் செய்யணும். அதான் அந்த கிரகத்துடைய வேலை. அப்ப நிறைய பேருக்கு ஏதாச்சும் இந்த நாலு கிரகத்தை ஏதாச்சும் ஒரு கிரகம் யோகமா இருந்தா மட்டும் போதும் நம்ம லைஃப்ல செட்டில். டக்குன்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிரனுங்க, அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் புதனுங்க, வீரம் வீடு வண்டி வாகனம் சொத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய்ங்க, தலைமை பொறுப்பு போகக்கூடிய கிரகம் சூரியங்க. அப்ப ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்காதா? அதோடைய தசாபுத்தி நடக்காதா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கணும். கண்டிப்பா எல்லாருமே தை மாசம் கண்டி கண்டிப்பா எல்லாருமே ஜாதகம் பார்ப்பாங்க. நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்காதா?
ஏன்னா ஏதாச்சும் ஆரம்பிக்கணுமே. எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா இறைவனுடைய அருளோட உங்களுக்கு முழுக்க முழுக்க நடக்கும். பாத்துங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. எப்படி எதுக்குமே பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தை மாசத்துல புதுசா எது போட்டாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரை கடன் இல்லாத ஆளே இல்லை, நான் ஓப்பனா சொல்றேன். பகை இல்லாத ஆள் இல்லை, உடம்புல ஏதாச்சும் ஒரு தொந்தரவு இல்லாத ஆளே இல்லை. பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா இருக்கும், சொத்து பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். வேலையை விட்டுருப்பாங்க, வேலையை சரி பண்ணாம வேலை இல்லாம எத்தனை பேர் இப்ப ரெண்டு மூணு மாசமா வீட்டுல இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க. இது ரிஷபத்துல நடந்திருக்கும். நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, கேஸா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா ரீசெண்டா இப்ப சந்திச்சாங்களா இல்லைன்னு கேட்டு பாருங்க. ஒரு ரெண்டே மாசம் தான் டைம் கொடுக்குறேன். ரெண்டே மாசத்துல ஒரு தடங்களோ தாமதமோ ஒரு குழப்பமோ தடுமாற்றமோ யாருடைய ஜாதகத்தை தசாபுத்தி சரியில்லையோ இது நடந்திருக்கும். தொழிலோ உத்தியோகமோ வேலையோ வருமானமோ இன்கம் எல்லாத்தையும் ஒரு தடங்களை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் எட்டுல இருந்தார், அவ்வளவுதான். எட்டாம் இடத்துல இருந்தா குழப்பம் இருக்குமே, செய்யணுமா செய்ய வேண்டாமா, பாப்போமா போவோமா போக வேண்டாமா, இப்படிதான் குழப்பம், வேற ஒண்ணும் கிடையாது. இல்ல தந்தைக்கோ தாய்க்கோ ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு வேற செலவு கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணுமே, நடந்திருக்குமே, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி கிளப்பி இருக்குமே. திருமண வாழ்க்கை ஏதாச்சும் ஒரு தடங்களை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசிக்காரங்க இப்ப எல்லாமே மாறுது பாருங்க. அதான் சொன்னல, இந்த வீடியோ சரியாந்திர யோகமான நேரம் உங்க வாழ்க்கையில பாத்துங்க. தை மாசம் செம்மையா இருக்கும். அடிச்சு பட்டையை கிளப்பணும், பயப்படாம கிளப்பணும். என்னால முடியும்பா அப்படி தைரியம் மட்டும் நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா கண்டிப்பா வேலை செய்யும். நம்ம ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா போதும், எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிடலாம். ஏன்னா இப்ப நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, கோச்சாரகரம் நல்லா இருக்கு, தசாபுத்தி நல்லா இருக்குதா, அது நீங்க தான் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கணும். முதல் பலனை என்ன சொல்லணும் தெரியுமா? நான் எடுத்தவொடனே வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது, திருமணம் நிறைய பேருக்கு தை மாசத்துல முடியும், கன்ஃபார்ம் முடியும். பக்கத்துல பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்ச பெண்ணு காதல் திருமணம் குழந்தை பாக்கியம் ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க, செம்மையா கிடைக்கும் பாருங்க. இதை விட நான் மெயினான பலன் என்ன சொல்லணும் என்ன தெரியுமா? வேலை பார்க்குற அனைவருக்கும் வெளிநாடோ வெளியூரோ எங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை உத்தியோகம் சூப்பர் வேலை. பத்து கம்பெனில நீங்க அப்ளிகேஷன் கொடுத்தாலும் இப்ப ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷனுக்கு கண்டிப்பா ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க. தை மாசத்துல தை முப்பதுக்குள்ள வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய ஒரு பொசிஷனுக்கு போய் நீங்க உட்காரலாம். என்னன்னு கேளுங்க. ஜாதகம் தசாபுத்தி இருந்தால் கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல தனியார் இருந்தாலும் சரி, இல்ல கவர்மெண்டா இருந்தாலும் சரி, அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவியும் சரி, எல்லாருமே எழுதி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. தை மாசத்துல மட்டும் நல்ல நேரம் வருது. அப்பாவுடைய வேலை வரலாம், இல்ல அம்மாவுடைய அரசாங்க வேலை வரலாம், ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு பக்கம் வரலாம். ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்க வீட்டுக்கு தேடி வரும் தை மாசம்.
நான் கெட்டது இங்க சொல்லவே வரல, நிறைய நல்லது மட்டும் தான் சொல்ல வரேன். அப்ப நிறைய நல்லது விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா பயங்கரமா இருக்கு. இப்ப தொழில், உத்தியோகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்தமா வீடு வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, கண்டிப்பா வாங்கி பாருங்க, சூப்பரா இருக்கும். சொந்த வீடு, வண்டி, வாகனம் நிறைய பேர் வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா தை மாசத்துல ஆக்டிவேஷன் பண்ணிடணும். அரசியல் அரசாங்கத்தை கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நிறைய பேருக்கு பாருங்க, மெயினா புதுசா தொழில் ஆரம்பிக்கணுங்கிற சிந்தனை உள்ளவங்க அனைவரும் சொல்றேன், சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப அடிச்சு தூள் கலப்புங்க. தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். எனக்கு அப்பாவுடைய சொத்துல வில்லங்க இருக்கு, அம்மாவுடைய சொத்துல வில்லங்க இருக்கா, இப்ப மூவ் பண்ணுனால் உங்க பக்கம் ரிசல்ட் சூப்பர். எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க. ஏன் லோன் கேட்க சொல்றேன் தெரியுமா? ஆறாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல கண்டிப்பாக லோன் சாங்ஷன் ஆகும். தொழிலா வேலையா எதா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை சூப்பரா இருக்கும். கலைத்துறை, கமிஷன் துறை, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே செம்மையான யோகத்தை கொடுத்துருவாரு. படிக்கக்கூடிய மாணவன் பாருங்க, படிப்பு கல்வியில மிகப்பெரிய வெற்றி வரும். பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். ரிஷப ராசிக்கு உங்களுடைய கற்பனை நிஜமாகும் பாருங்க. இப்ப எடுங்க, நிறைய பேர் வெளிநாட்டுல உள்ளவங்க கேட்கக்கூடிய கேள்வி, இந்த வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருமே இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல அதுக்கான தசாபதி நல்லா இருந்தா என்ன ராசியான என்ன எடுத்து மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். மெயினா விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இயங்கும் பாருங்க. ஏன்னா எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல போகும்போது அரசியல், அரசாங்கம், படிப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், real estate business, share marketing எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா பெண்களுக்கு மிகப்பெரிய இப்ப நட்சத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம் பயங்கரமா இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாற தெரியாது. அது இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாரு? இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சொந்த காலில் நிக்கணும், சொந்த இதில் நிக்கணும், எண்ணங்கள் அதிகமா இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. இப்ப பாருங்க, உங்களுக்கு நல்ல நேரம் நிகழ்ச்சினா இதுக்கு முன்னாடி வம்பு, வழக்கு, பிரச்சனை, தடங்கள், தாமதம், ஏதாச்சும் ஒரு உடல் உபாதை, நிறைய தடங்களை பார்த்து யாருன்னா கார்த்திகை நட்சத்திரம் தான். ஒரு குழப்பமா இருந்திருப்பேன். இப்போ ஒரு குழப்பம் நீங்கும் பாருங்க. வீட்டுல சுபகாரியம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் தேடி வரும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் பயங்கரமா இருக்கும். ரோஹிணி நட்சத்திரம் ஆசைகள் நிறைய இருக்கு தெரியுங்களா உங்கள்ட்ட. நீங்க ஏதாச்சும் ஒரு வேலை கொடுத்தா அதை முன்னாடியே கற்பனை பண்ணுவாங்க. எல்லா கலைகளையும் சூப்பரா ரசிப்பாங்க இந்த ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க. இனிமே பாருங்க, இந்த தை மாசம் ஆரம்பமே பாருங்க, தை மாசம் எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். ஆசிரியர் வேலை பார்க்குறாங்க பாத்தீங்க அவங்களுக்கு, அடுத்து இந்த கமிஷன் வியாபாரம், கம்ப்யூட்டர் சார்ந்த ஒர்க்கு, இந்த வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் சரி, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். திடீர் ராஜயோகம் கண்டிப்பா இந்த ரோஹிணி நட்சத்திரம் சூப்பரா இருக்கும். அடுத்து மிருக சீரிட நட்சத்திரம்.
இது எப்போதுமே ஒரு தைரியமான குணம் குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. கொஞ்சம் பதஷ்ட குணம் நிறைய இருக்கும். ஒரு படபடப்பா எந்த வேலையும் பார்ப்பாங்க. ஆனா இனிமேதான் இவங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வெற்றி வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப தடங்களை பார்த்துட்டாங்க. வேலை, வருமானம், தொழில், இன்கம், நிறைய தடங்கள், பொருளாதார பிரச்சனை, ஒரு வழக்கு பிரச்சனை, உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு, மெயினாக அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்த்தாங்க பார்த்தீங்களா, இந்த மிருக சிறுத்தை பிறந்தவங்க அவங்களுக்குலாம் நிறைய தடங்கள், எலும்பு சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த ஒரு பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடங்களை பார்த்தது யாருன்னா மிருகசிரிடம். இனிமேதான் மிருகசீரிடத்துல பிறந்தவங்க எல்லாருமே சூப்பரா இருக்கு. வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்க போகுது, ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, சொந்த காலம் நிக்க போறீங்க, அரசாங்க அரசியல ஜெயிக்க போறீங்க, இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே அமைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நான் ஓப்பனா சொல்றேன், மிருகசீரிடத்தை பொறுத்தவங்க இனிமே தைரியமா இறங்குங்க. உங்க பக்கம் வெற்றிகள் மட்டும்தான் வரும், தோல்விகள் வராது. ஏன்னா மிருகசீரிடத்தை பொறுத்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய யோகம் தேடி வருது. வரக்கூடிய தை மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய யோகமாகவே அமைகிறது.